நிறைய பேர் யூடியூப்காகவே குழந்தை பெற்றுக்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக தாங்க. நிறைய பேர் யூடியூப்காகவே ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. இதே ஒரு கண்டென்ட்டாக வச்சு ஓட்டுறீங்க. உங்களுக்கு சம்பாதிக்க எத்தனையோ வழிகள் இருக்குங்க, நன்மையான வழிகள். அப்படி சம்பாதிங்க. பதிவு நான் போடுறேங்க, தயவுசெய்து மக்களுக்கு இது ரொம்ப ரீச் ஆக வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ. ஹாய், இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் யூடியூப் பண்ணுறாங்க. பட் அந்த யூடியூப்பில் எந்தெந்த விஷயம் போடணும்னே தெரியாமல் நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. அது என்னன்றது நம்ம டீட்டெயில்டாக போய் பார்ப்போம். நிறைய பேருக்கு பிடிக்காத விஷயமும் கூட. ஸோ கெஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடும்பத்தில் என்ன நடக்குது அப்படின்றத எல்லாமே ஓப்பனாக போடுறாங்க. அது வந்து நான் ஹாப்பியாக இருக்கேன், என் ஹஸ்பண்ட் கூட, என் ஃபேமிலி கூட, என் ரிலேஷன்ஸ் கூட அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறது நல்லது தான். ஆனால் அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. ஒரு அளவுனா எப்படி சொல்கிறது, அதுக்குன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அந்த ஸ்டேஜை நம்ம வந்து என்றைக்குமே தாண்டவே கூடாதுங்க. சில பேர் வந்து எதெல்லாம் சொல்லக்கூடாதோ அதெல்லாம் சொல்கிறாங்க. அது அடுத்தவங்க மனசை அது எப்படி காயப்படுத்தும் புண்படுத்துன்றதெல்லாம் இல்லை. என்னுடைய சந்தோஷம் இன்னைக்கு என்னமோ அதை நான் அப்படியே ஓப்பனாக போடுறேன், அவ்வளோதான். இது மக்களுக்கு பிடிக்குது, இது வியூஸ் போகுது. ஸோ அதை நான் வந்து இன்னைக்கு அந்த அதே மாதிரி நான் இனி கண்டினியூவாக போடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் அந்த வீடியோஸ் என்ன செய்றீங்க, போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ நான் கேட்குறேன், ஒரு வீடியோ உங்களை சந்தோஷப்படுத்துதுன்னு மட்டும் கிடையாதுங்க, அடுத்தவங்களையும் அது சந்தோஷப்படுத்துதா, அடுத்தவங்களும் அது காயப்படுத்துதா அப்படின்றது இந்த இடத்துல ஒரு கொஸ்டினாக நான் வைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஹாப்பியாக வெளியே போகிறது, ஹாப்பியாக பேசுகிறது, சாப்பிட்றது, நானும் தான் விளாக்லாம் நிறைய போட்டிருக்கேன், எல்லாமே பண்ணலாம். அது வந்து எப்படின்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட். அது என்டர்டெயின்மெண்ட் அடுத்தவங்கள ஹாப்பினஸ்ஸாக வச்சுக்கிறதுக்கு ஒரு வந்து ஒரு லைனாக நம்ம கொடுக்குறோம், நம்மளும் ஹாப்பியாக இருக்குன்றதை அடுத்தவங்ககிட்ட காமிச்சுக்கிறோம். அது பேசிக்காக எல்லாருமே செஞ்சிட்ருக்காங்க. மேக்ஸிமம் என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய பேர் யூடியூப்காகவே குழந்தை பெற்றுக்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக தாங்க. நிறைய பேர் யூடியூப்காகவே ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. அந்த ப்ரெக்னென்ட் ஆன அடுத்த நாள் அது ரிசல்ட்டு தெரிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கோங்க. அந்த ரிசல்ட்டை அந்த கார்டை வச்சு நான் ப்ரெக்னென்ட் அப்படின்னு காமிக்கிறாங்க. தயவு செய்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து முதியோர் வரை இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்ருக்காங்க.
சின்ன குழந்தைங்களுக்கு அப்படின்னா என்னன்றதை தெரிய வைக்கிற இந்த ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேருக்கு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இப்போ ஒரு பூரிப்பு அடையிறாங்க, ஒரு வாலிப பெண் ஒரு வயதுக்கு வராங்கன்னா அந்த வயதுக்கு வர்றதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அதை பற்றி டீட்டெயில்ஸாக குழந்தைங்களுக்கு பெரியவங்க பேசுகிறதோ இல்லை பெரியவங்க நடைமுறை வச்சு தான் தெரிய வரும். இப்போ இருக்கிற ஸ்டேஜில் எல்லாமே ஓப்பனாக ஆக்கிட்டாங்க. சரி, அது ஒரு மிஸ்டேக்கு. அது அது கொஞ்சம் ஆண்டுன்னு இல்லை, நிறைய ஆண்டாக அது நடந்துட்டுருக்கு. டிவி, எப்படி சொல்கிறது, ஃபோனு, இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்மில் போட்டு காமிச்சிட்டாங்க. அதுவே பெரிய எனக்கு ஒரு பாதித்த ஒரு விஷயம். செகண்டு, இப்போ நடைமுறையில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா pregnancy card. ஏங்க நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆகிறது உங்களோட வச்சுக்கோங்க. அதில் ஒரு யூடியூபர்ஸை பற்றி நான் இதில் பெருமையாக சொல்ல விரும்புகிறேன். தயவுசெய்து இது வந்து எனக்கு அவங்கள சொல்கிறனால எனக்குன்றதெல்லாம் கிடையாதுங்க. நான் பார்த்ததில் அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மையாக. அது என்னன்றதை இப்போ சொல்லிடுறேன். அந்த pregnant card ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு எடுத்து காமிக்கிறீங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு அதுனா என்னன்னு தெரியும். 8 வயசு, 7 வயசு, இல்லை 2 வயசு, 1 வயசுலேருந்து குழந்தைங்க ஃபோன் பார்க்குறாங்க. ஷார்ட்ஸு அந்த மாதிரி பொம்மை படம் அந்த மாதிரி பார்க்குறாங்க. தள்ளிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ப்ரெக்னென்ட்னா ப்ரெக்னென்ட் அப்படின்ட்டு அந்த டபுள் கோடு வச்சு போடுறீங்க. தயவு செய்து இது நிறைய பேருக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. நான் பேசுறது உங்களுக்கு அது கண்டிப்பாக ஆமாங்க நாங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்தோம் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எத்தனை பேர் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எத்தனை பேருக்கு இது பிடிக்கல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த யூடியூப் இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவங்க பண்ணுற தப்பை அதை உணர வைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன். மற்றபடி குற்றப்படுத்தணும் காயப்படுத்தணும் இல்லை, தயவுசெய்து திருத்திக்கணும். அடுத்தவங்கள அதை காயப்படுத்துதா இல்லை சந்தோஷப்படுத்துதா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த pregnancy கார்டில் காமிச்சு போடுறீங்க, ஓகே. அப்போ அதை மட்டும் காமிக்கிறவங்க மற்ற எல்லாத்தையுமே காமிச்சிருங்களேன், புரியும்னு நினைக்கிறேன். ஏன் குழந்தைங்களுக்கு எந்தெந்த நேரத்தில் எந்த விஷயம் தெரியணுமோ அது அது அந்த ஸ்டேஜில் தெரியட்டும். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது உங்கள் குழந்தைக்கு என்ன, நீங்கள் பிடிக்கலன்னு ஆஃப் பண்ணிட்டு போங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ப்ரெக்னன்சின்றது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சூப்பரான ஒரு தருணம். அந்த ஸ்டேஜ் வந்து எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய ஃபேமிலியோட தன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட இனிமையாக அந்த சந்தோஷங்களை தருணங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் உலகம் முழுதும் நீங்கள் காமிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு மட்டும்தான் சந்தோஷமே தவிர அடுத்தவங்க எத்தனையோ பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தை பிறந்ததை காமிக்கிறது கூட ஒரு ஹாப்பினஸ் தாங்க. ஆனால் நான் இப்படி ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், இன்னைக்கு நான் யூரின் செக்கப், நாங்கள் இது வரைக்கும் ப்ரெக்னென்ட் ஆகி 2 குழந்தைங்களை பெற்று வளர்த்துருக்கோம். எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட காமிக்கிறதுக்கே நாங்களாம் வெட்கப்பட்ட நாட்கள் உண்டுங்க. அதெல்லாம் வந்து ஒரு மறைமுகமான ஒரு விஷயம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்பொழுது அந்த மறைமுகமான விஷயங்கள் எல்லாம் நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஒரு சோசியல் மீடியால காமிக்கணும்னா அது எவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு காலமா உருவாயிட்டு இருக்கு. தயவுசெய்து இது எல்லாருக்கும் போய் இந்த பதிவு சேரணும், ஷேர் பண்ணுங்க. அது நான் போடுறது தப்பு தாங்க, தப்பு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கார்டை காமிக்கிறீங்க, அந்த கார்டு குழந்தைங்களுக்கு இது என்னதுன்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்க ஒரு 10th ஒரு +2 படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துருச்சு. 8th படிக்கிற பசங்களுக்கும் தெரியற மாதிரி வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கார்டு என்னன்றதை வாங்கி பார்க்கணும்னு தோணும். அது என்னதுன்றது அந்த சிந்தனையை அதிகமாக படுத்தும். ஸோ ஹார்மோன் சேஞ்சஸ் குழந்தைங்களுக்கு நிறைய இதனால டிஃப்ரென்ஸ் ஆகும். ஹார்மோன் டெஃபிஷியன்சி வர ரீசன் இதெல்லாம் தாங்க, இதெல்லாம் காமிக்கிறனால தான். ஸோ ஹார்மோன் டெஃபிஷியன்சினா என்னன்னா, நம்ம தேவையில்லாத சிந்தைகளை குழந்தைங்களுக்கு கொண்டு வரும் பொழுது அந்த குழந்தைங்களோட ஹார்மோன்ஸ் எப்படி ஆகும்னா வேகமாக செயல்படும். அதாவது தேவையில்லாத சிந்தைகள் எல்லா விஷயத்தையும் யோசிக்க தோணும். ஸோ பேரண்ட்ஸை முதல்ல கவனிக்கும். அப்படி இருக்கும் பொழுது எவ்வளோ ஒரு அந்த குழந்தைங்கள் பாதிக்கப்படுறாங்க. அது பேரண்ட்ஸ்க்கு தான் ரொம்ப ஒரு பாதிப்பு. ஸோ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ப்ரெக்னென்ட் ஆகுறீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஸ்லேயே உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல எடுத்துகிட்டு போய் காமிங்க, சந்தோஷப்படுங்க. நான் ப்ரெக்னென்ட்டாக ஆயிட்டேன்றத தயவு செய்து சொல்கிறீங்களோ இல்லையோ வாயால் அதை காமிச்சிடுறீங்க. அப்போ இன்னும் என்னத்தெல்லாம் காமிக்காமல் இருப்பீங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியலை. தயவுசெய்து பிளாட்ஃபார்ம்ன்றது நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள மட்டுமே தவிர, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லவே மட்டுமே தவிர, கெட்டதை சொல்லி கொடுக்குறவங்களும் இருக்காங்க, கெட்டதை காமிக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. நம்ம நல்ல விஷயங்களை எடுத்துப்போம், நல்ல விஷயங்களை கவனிப்போம் அப்படின்றது உண்மைதான். ஆனால் சின்ன குழந்தைங்க பார்க்கறனால தயவு செய்து அந்த கார்டெல்லாம் காமிக்காதீங்க. வயிற்றுல வளர்ற குழந்தைய ஸ்கேன் எடுத்து காமிக்கிறீங்க, வயிற்றுல பெருசாக குழந்தை வளர்ந்த உடனே அந்த 8 மாதம் 7 மாசத்துல ஹார்ட் போட்டு அதை ஒரு ஃபோட்டோ ஷூட்டுன்னு எடுத்து அதை ஒரு இதாக பண்ணுறீங்க. சீமந்தம் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ், அதெல்லாம் காமிக்கிறது தவறு கிடையாது. பட் குழந்தைன்றது அது எவ்வளோ பெரிய ஒரு இது தெரியுமா? பிறந்த குழந்தையெல்லாம் வீடியோ எடுத்து எனக்கு குழந்தை பிறந்துட்டு அது முகம் காமிக்கிறதுக்கு ஒரு வீடியோ ஷூட்டு பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு பேர் வைக்கிறீங்க, காது குத்துக்கு ஒரு பேர் வைக்கிறீங்க. உங்களுக்காக, உங்கள் சந்தோஷத்துக்காக, உங்கள் குடும்ப வளர்ச்சிக்காக, உங்கள் சந்ததி பெருகிறதுக்காக நீங்கள் குழந்தை பெற்றுக்கோங்க. அடுத்தவங்களுக்காக பெற்றுக்கிட்டு அடுத்தவங்க எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் அந்த காயம் எத்தனை பேரை போய் நோக்கடிக்கும் தெரியுமா? அந்த பாவங்களை நீங்கள் சம்பாதிக்காதீங்க. அது உங்கள் குழந்தை இல்லைங்க, உங்கள் சந்ததியை பின்னாடி எல்லாரையும் தான் பாதிக்கும். தயவு செய்து இந்த பதிவு வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு காமிக்கிறீங்க. அந்த காலத்தெல்லாம் வாந்தி எடுக்கிறதும் தெரியாது, வயிற்றுல குழந்தை வளர்றதும் தெரியாது, வெளியே வர்றதும் தெரியாது. அந்த மாதிரி தாங்க பெற்றுக்கிட்டாங்க. இந்த காலத்துல நான் மாசமாயிட்டேன்றாங்க, அப்புறம் ஸ்கேன்ல இந்த மிஸ்டேக்குன்றீங்க, அப்புறம் ஸ்கேன் எடுத்தேன் 2வது மாசம்ன்றீங்க, 3வது மாசம்ன்றீங்க, இதே ஒரு கண்டென்ட்டா வச்சு ஓட்டுறீங்க. உங்களுக்கு சம்பாதிக்க எத்தனையோ வழிகள் இருக்குங்க, நன்மையான வழிகள், அப்படி சம்பாதிங்க. இதெல்லாம் காமிச்சு குழந்தைங்கள் மனசை புண்படுத்துறது இல்லாம பெரியவங்க மனசு எத்தனையோ பேர் குழந்தை இல்லாம பாவம் வருத்தம் அடைகிறாங்க.
இது நான் வந்து நிறைய கமெண்ட்ஸ் படிச்சுட்டு தான் இந்த பதிவை நான் ரொம்ப நாள் போடணும்னு இருந்தேன். பட் அது சரியா தப்பான்னு தெரியல. இத்தனை நாள் யோசிச்சு என் மனசுக்கு இது சரி போடலாம் அப்படின்னு முடிவு பண்ண அப்புறம் தான் இந்த பதிவை இப்போ நான் வெளியிடுறேன். அதனால தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்கள் ஃபேமிலி ஹாப்பினஸை வெளிப்படுத்துங்க, வேண்டான்னு சொல்லலை. நானும் என் ஹஸ்பண்டோட ஹாப்பியாக இருந்த நாட்கள்லாம் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். என் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருந்தது, என் ரிலேஷன்ஸ் கூட ஹாப்பியாக இருந்ததெல்லாம் காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி தருணங்களை காமிக்கும் பொழுது உறவு முறைனா எவ்வளோ முக்கியம், ஒரு கணவன்னா எவ்வளோ முக்கியம், ஒரு மனைவினா எவ்வளோ முக்கியம், ஒரு குழந்தைகள்னா எவ்வளோ முக்கியம் அப்படின்றத அடுத்தவங்களுக்கு தெரிவிக்கணுன்றதுக்காக மட்டும்தான் நம்ம போடுறோம். அடுத்தவங்களை காயப்படுத்தணுன்ட்டு போடலை. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகிறது போடுறது எந்த அளவுக்கு சரின்றத நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சொல்லுங்க. ஆனால் நிறைய பேருக்கு அது தவறு அப்படின்றது தான் என்னுடைய கமெண்ட்ல வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தயவு செய்து அடுத்தவங்களை நோகடிச்சு நம்ம ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் அது பாவத்தில் தான் போய் சேரும். ஸோ அடுத்தவங்க மனசு புண்படுத்துறதுக்காகவோ அடுத்தவங்களை காயப்படுத்துறதுக்காகவோ நீங்கள் உங்களை சந்தோஷப்படுத்தினா அந்த சந்தோஷம் நிலைக்காது. ஸோ தயவு செய்து என்னுடைய இது ரெக்வஸ்டாக நினச்சி நான் இந்த பதிவை ஷேர் பண்ணுறேன். இது போல் எத்தனை பேர் நீங்கள் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் சரி, அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, இல்லை என்னை புதுசாக பார்த்துட்ருக்க வீடியோவை பார்க்குறவங்களும் சரி, எத்தனை பேர் இது உங்களுக்கு சரி தப்புன்றத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மக்கள் விழிப்புணர்வு வரணும். இந்த பதிவு போய் சேர்ந்து இனி நான் ப்ரெக்னென்ட்டு அந்த கார்டை போட்டு காமிக்கிறத நிறுத்தணும். அதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேங்க. தயவுசெய்து மக்களுக்கு இது ரொம்ப ரீச் ஆக வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லாதவங்க ஃபீல் பண்ணாதீங்க அப்படி போடுறவங்க வீடியோ பார்த்துட்டு. ஏன்னா கடவுள் உங்களுக்கும் சீக்கிரத்தில் ஒரு அழகான சூப்பரான ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உங்கள் கணவரோட உங்கள் குடும்பத்தோட உங்கள் ஃபேமிலி சந்ததியோரோட சந்தோஷமாக வாழுவீங்கன்றது என்னுடைய பிளெஸ்ஸிங். நான் கண்டிப்பாக காட் கிட்ட பிளஸ் பண்ணிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, எல்லாரும் குழந்தை பாக்கியம் பெற்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் ஹாப்பினஸ்ஸாக இருப்பீங்க. So God bless you all எல்லாருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன கருத்து தப்பு அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை சரி அப்படின்னு சொன்னீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள் கமெண்டில். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஃபுல்லாக மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த இன்னொரு யூடியூபர் சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த யூடியூபர்னு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் சமையல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. அதாவது ஸ்டெஃபி உலகம்னு இன்னொரு சேனல் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்து டெலிவரி டைம் வரைக்குமோ யார்கிட்டயுமே சொல்லலைங்க. இப்போ டெலிவரிக்காக 1 மந்த் அவங்க லீவ் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ நான் யாருடைய வீடியோவும் தொடர்ந்தெல்லாம் பார்க்க மாட்டேன், சும்மா தள்ளிட்டே வரும்பொழுது ஒரு வீடியோ வந்தது. ஸோ அதை பார்த்துட்டு அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில் பார்க்கும்பொழுது தான் எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஒருத்தவங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு பிளாட்ஃபார்மில் போடுறாங்க, ஒருத்தவங்க நான் ப்ரெக்னென்ட்டு ஆனந்தே நிறைய பேர் சொல்லலைன்னு கேட்டிங்க, அதுக்காக நான் இப்போ சொல்கிறேன், நான் டெலிவரிக்காக 1 மந்த் லீவ் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களா சொல்லலை, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் கேட்டிருக்காங்க, ஸ்டெஃபி நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னா ஆமாம் இதுக்கு மேலே நான் மறைக்க விரும்பலை. ஸோ டெலிவரிக்கு அடுத்தது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள நான் என்கரேஜ் பண்ணுறதுக்காக இல்லைங்க, இப்படிப்பட்ட மக்கள்லேயும் அவங்க இப்படியும் இருக்காங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். அவங்களுக்கு நான் டிஸ்கரேஜும் பண்ணலை. யாரையுமே வந்து பெருமைப்படுத்தி இந்த உலகத்தில் சொல்லக்கூடாது. ஸோ எல்லாருமே நம்மளை போல் ஒரு சாதாரண மனிதர்கள் தான். எல்லா பெருமையும் நம்மளை படைச்ச இறைவனுக்கு மட்டும்தாங்க. அதனால் அவங்களும் காட் பிளஸ்ஸியோட நல்லபடியாக அவங்க குழந்தைய பெற்றுட்டு இந்த உலகத்தில் வந்து அந்த குழந்தை நல்லபடியாக இந்த உலகத்தை சந்திக்கணும். அதுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பட் அது மட்டும் இல்லாமல் இப்படியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஊர் மத்தியில் தண்டவா எப்படி சொல்லுவாங்க, ட்ரம்ஸ் அடித்து சொல்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கவங்களும் நல்லா இருக்கட்டும். பட் இனி அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் எல்லாருக்கும் போய் அடையணும்னா ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.